Hi friends, welcome back to our channel. நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா திருச்சி காவேரி பாலத்துக்கு மேலே போயிட்டு இருக்கிறோங்க. ஈவினிங் சன்ரைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பிரிட்ஜு மேலே போய்கிட்டு இருக்கும்போது வியூ நல்லா இருக்குங்க. ஆனால் என்ன ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுதுன்னா, அந்த விநாயகர் சதுர்த்தி இப்போ தான் ரீசெண்டாக முடிஞ்சிச்சு. அதனால் இங்கே விநாயகர் சிலையெல்லாம் அந்த ஆற்றுல கரைச்சதுனாலே என்னோன்னு தெரில, ஸ்மெல்லு ரொம்ப பேடாக வருதுங்க. முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை, இப்போ தான் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்மெல்லு ஒன்று பேடாக இருக்குது. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கே காவேரி பிரிட்ஜு மேலே நின்று வியூ கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். அதனால் ஸ்மெல்லு கொஞ்சம் வரவும் செட் ஆகலைங்க நிற்கிறதுக்கே. அதனால் நம்ம வந்துட்டு இதில் ட்ராவலிங்லேயே அப்படியே சன்ரைஸ் பார்த்துட்டு அப்படியே நேராக இப்போ srirangam போய்கிட்டு இருக்கிறோங்க. ஈவினிங் டைம் எப்போவுமே திருச்சியில் உள்ள ரவுண்ட் அடிக்கிறது நல்லா ஜாலியாக தாங்க இருக்கும். அதுவும் நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம்னா சொல்ல வேண்டியதே இல்லை. நம்ம ரெகுலராக பஜார் தான் உள்ளே போவோம், நேராக மலைக்கோட்டை தான் அதிகமாக போய்கிட்டு இருப்போம். சரி, இன்றைக்கி ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக இங்கிட்டு srirangam சைடு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டைம் srirangam இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம டைம் போய்கிட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சுங்க. இன்னும் அந்தளவுக்கு இருட்டாகலை, நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது. இப்போ srirangam போகிறதான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, இந்த டைமில் ஈவினிங் டைமில் மேலே போயிட்டு அந்த 7 கோபுரங்களோட அந்த வியூ பார்க்கலாம். அந்த வியூ பாயிண்ட்டு நல்லா இருக்கும் மேலே நின்று. அதனால தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு தான் மெயினாக நம்ம இப்போ srirangam வந்துட்டு இருக்கிறது. ஆனால் டைம் ஆயிடுச்சு, அதனால் மேலே அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலை. நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் அடிக்கடி srirangam தாங்க வரும். அது நல்லாயிருக்கும். அங்கேருந்து EVR காலேஜில் நம்ம படிச்சுட்டு இருந்தோம். அப்போதைக்கு அங்கேருந்து நேராக சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு ஒரு பஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்திரம் ஒரு பஸ்ஸு, அப்புறம் சத்திரத்துலேருந்து ஸ்ரீரங்கத்துக்குன்னு ஒரு பஸ்ஸு, 3 பஸ்ஸு மாறி மாறி வருவோங்க. நல்லா ஜாலியாக இருக்கும் பசங்களோட. மெயினாக srirangam வர்றதே பார்த்தீங்கன்னா இங்கே டே ஃபுல்லாகவே அன்னதானம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது சாப்பிட்றதுக்கு தான் அப்போதைக்கு காலேஜ் படிக்கும்போது ஒரு 2016. அதனால் பசங்களோட அந்த மூமெண்ட்ஸ்லாம் மறக்கவே முடியாதுங்க, அவ்வளோ ஜாலியாக இருக்கும். srirangam உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக உள்ளே போய் சாமியை பார்க்குறாங்களோ இல்லையோ, இங்கே வெளியே நின்று வாசலில் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த rajakopuram த்தை எல்லாரும் ஒரு டைம் பார்த்துட்டு போவாங்க. ஸ்ரீரங்கத்துக்கு அடையாளமே பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி இருக்கிற அந்த பெரிய rajakopuram தான். அதை பார்க்காம போனால் நல்லா இருக்குமா? வாங்க அப்படியே பார்ப்போம் நம்மள எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த rajakopuram த்தை தாண்டி அடுத்ததாக இன்னொரு rajakopuram இருக்குங்க. அது பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். இது வந்து கலரிங்கில் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு வெள்ளை rajakopuram இருக்குங்க. அது பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குங்க. அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு பக்கத்தில் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணாக போட்டு வச்சுருப்பாங்க. அதில் நடந்துக்கிட்டே அப்படியே அந்த rajakopuram வியூ பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்குங்க. முன்னாடி இருக்கிற அந்த rajakopuram த்தில் இங்கே aranganathar வந்து உள்ளே வந்து சன்னதியில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி ஒரு சிலை வடிவமைப்பு இந்த கோபுரத்தோட மைய பகுதியில் நடுவில் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதை வந்து நான் இவ்வளோ நாள் நோட் பண்ணதே இல்லைங்க. இப்போ ரீசெண்ட் டயத்தில் தான் நானே இந்த மொபைலில் வந்துட்டு வீடியோ எடுக்கும்போது அப்படியே கேமரா ஜூம் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தேன். அந்த சிலையோட வடிவமைப்பு உள்ளே எப்படி இருக்கோ சன்னதியில் அதே மாதிரி ஒரு வடிவமைப்பு aranganathar வந்து இங்கே வந்து படுத்திருக்கிற மாதிரி அவ்வளோ அற்புதமான காட்சியாக இருக்குங்க. இந்த srirangam ராஜகோபுரத்தோட முன்புற அந்த என்ட்ரன்ஸை பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயமுமே நம்ம பார்த்துட்டு சும்மா சாதாரணமாக நடந்து போயிடாமல் கொஞ்ச நேரம் அங்கே நின்று அதை சிந்திச்சு பார்க்கும்போது தான் நமக்கே ஒரு வியப்பை ஏற்படுத்துது. இவ்வளோ ஒரு உயரமான ராஜகோபுரத்தில் வந்து முன்புற என்ட்ரன்ஸ் பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலகட்டங்கள்லேயே இவ்வளோ ஒரு உயரமான rajakopuram கட்டி அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு வாயில் அமைக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் இந்த என்ட்ரன்ஸை பாருங்கள், மேலே சுற்றி பார்த்தோம் அப்படின்னா தலையே சுற்றிருங்க, அந்தளவுக்கு சரியான ஹைட்டுங்க. நான் srirangam இது வரைக்கும் ஏகப்பட்ட டைம் வந்திருக்கிறேங்க. எப்படியும் ஒரு 100 டயத்துக்கு மேலே வந்திருப்பேன். ஆனால் எனக்கு எப்போ வந்தாலுமே அந்த ராஜகோபுரத்தை ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. ஒவ்வொரு டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா முதல் தடவை வந்து ஒரு விஷயத்தை எப்படி ஆச்சரியத்தோடு பார்ப்போமோ அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு டைம் வந்துட்டு முன்னாடி கோபுரத்துக்கு முன்னாடி வரும்போது இதே மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பேன். கோபுரத்தை தாண்டி உள்ளே வந்ததுக்கப்புறமுமே எட்டி கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கேருந்து திரும்பி திரும்பி இந்த ராஜகோபுரத்தையே பார்ப்பேங்க. அது தன்னை அறியாமலே பார்த்தீங்கன்னா அந்த பார்வை வந்து நமக்கு அந்த ராஜகோபுரத்து மேலே போகுதுங்க. அந்தளவுக்கு ஒரு ஆச்சரியமான கோபுரம் தான் நம்ம srirangam rajakopuram. கோவிலுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு பாருங்க, இங்கே ஒரு மங்கியை பாருங்க, குரங்கு அப்படியே அந்த வயர்லேயே எவ்வளோ அசால்ட்டாக நடந்து வந்துட்டு இருக்குது பாருங்க, ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு மேலே. அங்கே வந்து இந்த மங்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னா, இங்கே இருக்கிற ஒவ்வொரு கடைகளில் இருக்கிற பழங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கடைக்கு மேலே வந்து வந்து எடுத்து சாப்பிட்டு அப்படியே இப்படி லைன் மேலேயே போயிட்டு இருக்குது பாருங்க. நிறையா குரங்கு இருக்குங்க. நம்ம இந்த srirangam கோவிலுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்காதுங்க. ஏதோ ஒரு ஊருக்குள்ளே தனியாக பூந்து போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து ஸ்ரீரங்கம்ங்கிறதே வந்து தனி ஒரு தீவு தான். அந்த தீவில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம srirangam aranganathar பெருமாளே உள்ளே அமைஞ்சிருக்கிறாரு. அந்த கோவிலை சுற்றியே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ வீடுகள், ஏராளமான வீடுகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு கோபுரத்தை கிராஸ் பண்ணியும் போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெரு, தனித்தனி தெருக்களும் இருக்குது. அவ்வளவு தெருக்கள் இருக்குங்க உள்ளுக்குள்ளே. srirangam பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரப்பளவு கொண்ட கோவிலுங்க. நம்ம இப்போ srirangam ராஜகோபுரத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தாச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோபுரத்தை வந்து உள்ளே கிராஸ் பண்ண போகிறோம். இப்போ இங்கேருந்து இந்த ராஜகோபுரத்தை பார்க்கலாம், எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு டைம் பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் இருட்டாயிருச்சு அப்படின்னா அந்த ராஜகோபுரத்தில் உள்ளே வந்து விளக்கு எரிக்கிற மாதிரி டிசைனிங்கில் லைட்டிங்லாம் போடுவாங்க. அது பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். நீங்கள் திருச்சி மலைக்கோட்டை பஜார்லாம் உள்ளே போகலாம். அங்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கிற மாதிரி, எப்பவுமே கூட்டமாக சத்த நெரிச்சலாக அப்படியே அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ரஷ்ஷான ஏரியாவில் அது பஜார் அப்படின்னாலே. அதனால் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பீஸ்ஃபுல் வந்துட்டு அங்கே கிடைக்காது. ஏன்னா இங்கே வந்துட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குங்க நல்லா. ஏன்னா இந்த இயற்கை சுற்றுச்சூழல் வந்து இந்த ஸ்ரீரங்கத்தை சுற்றி வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்க மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் ஆகும். அதுவும் இன்னும் கோவிலுக்கு உள்ளெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க வைபு, நல்லா சூப்பராக இருக்கும். அது எப்படி சொல்கிறது, ஒரு பாசிட்டிவாக ஒரு அமைதியான நிலைமையில் இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் போயிட்டு இருக்கும்போதே பாருங்கள், பாதாள கிருஷ்ணன் சொல்லிட்டு இங்கே ஒரு கோவில் இருக்குது பாருங்கள். இதை நான் இவ்வளோ நாள் வரும்போது நோட் பண்ணிட்டே போயிருந்துருக்கிறேன். ஆனால் கீழே வந்து இப்போ தான் பேரை படித்து பார்த்தாங்க. பாதாள கிருஷ்ணர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து உள்ளுக்குள்ளே வந்து பூமிக்கு அடியில் இருக்கிற மாதிரி உள்ளே வந்து இறக்கத்தில் சன்னதி வச்சுருக்கிறாங்க. அதே நான் இப்போ தாங்க நோட் பண்ணி பார்த்துட்ருக்கிறேன். ஸ்ரீரங்கத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடை தாங்க. ஃபுல்லாக எல்லா தெருவுலையும் உள்ளே கிராஸ் பண்ணி போயிட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கடைகள் வந்து அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். அந்த பட்டு சேலைகள் வந்து சாமிக்கு சாத்துற மாதிரி சேலைகள், அப்புறம் இந்த பூஜை சாமான்கள், அப்புறம் சாமியோட ஃபோட்டோ, அப்புறம் கயிறு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக எல்லா தெருலையுமே உள்ளே கிராஸ் பண்ணி போகிற கோவிலுக்கு போகிற வரையுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கடைகள் தான் அங்கே அதிகமாக இருக்கும். நீங்கள் இங்கே ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா நேராக பைக்கை வந்து ராஜகோபுரத்துக்கு முன்னாடி அங்கேயே வெளியே போட்டு வந்துடலாம். அப்படி இல்லாட்டி நேராக கோவிலுக்கு உள்ளே வந்துடலாம். அங்கே ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி நீங்கள் ராஜகோபுரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை வந்துட்டு ஓட்டிகிட்டே நேராக வந்துடலாம். இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ் வரையும் இங்கேயே வந்துடும் நேராக. ஏன்னா கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்க மாதிரி இருக்கும், பார்த்து தான் ஓட்டிகிட்டு வந்துருக்கணும். ஏன்னா நிறைய பேர் குறுக்கே வந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க. அங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க பாருங்க ஒரு அம்மா. இந்த மாதிரி நீங்கள் பைக்லேயே ஸ்கூட்டியில் வந்தாலும் சரி பைக்கில் வந்தாலும் சரி நேராக உள்ளே வந்துடலாம். காரில் வந்தீங்க அப்படின்னா அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே வழி போகுது. அதில் வந்து நேராக உள்ளே வந்துட்டு இந்த முன்னாடி இருக்கிற அந்த என்ட்ரன்ஸில் இங்கே வந்து கார் பார்க்கிங் இருக்குது, இங்கே வரையுமே நீங்கள் உள்ளே வந்துடலாம். அதே மாதிரி கோவிலுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா கோவிலோட இதுதாங்க என்ட்ரன்ஸு. இப்போ இதில் உள்ளே போகணும் அப்படின்னா வெளியே வந்து செப்பல்ஸ்லாம் டோக்கன் போட்டு போயிடலாம். அதற்கு முன்புறமாக இங்கே பாருங்கள், கோவிலோட ஆண்டாள் யானை இங்கே நிற்கிது பாருங்கள். எப்போ நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலே அந்த கோவிலோட கோபுரத்துக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து யானை வந்து நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஆண்டாள் யானை எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணிகிட்டு இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பட்டையெல்லாம் போட்டுட்டு. நான் அந்த கோவிலுக்கு வந்து அதிகமாக அனுபவப்பட்டது என்ன அப்படின்னா, செப்பல்ஸை டோக்கன் போடுறதுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுட்டு யாரா டோக்கன்லாம் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு செப்பல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி இங்கே என்ட்ரன்ஸ்லேயே இங்கே கழட்டி வச்சுட்டு போயிடுவோம். நிறைய டைமுங்க, ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, 4-5 டயத்துக்கு மேலே அது மாதிரி கழட்டி வச்சுட்டு போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்து பார்த்தோம் அப்படின்னா செப்பல்ஸ்லாம் ஒன்றுமே இருக்காதுங்க. அது யார் தான் தூக்கிட்டு போவாங்க என்னன்னு தெரில. நிறைய பேர், நான் மட்டும் இல்லை, எனக்கு இல்லாமல் இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் செப்பல்ஸை தேடிக்கிட்டே திரிவாங்க. அது ஒரு நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட முன்புறத்துலங்க நீங்கள் வந்தீங்கன்னா வழக்கமாக அது எல்லாருமே அப்படி தேடிக்கிட்டு தான் திரிவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட செப்பல்ஸுமே யாரோ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் எங்கள் கோவிலுக்கு வாரீங்க அப்படின்னா என்னைய மாதிரி ரொம்ப அசால்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு செப்பலுக்கு அப்புறம் அந்த பேக்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு தான் கோவிலோட லெஃப்ட் சைடில் அங்கே டோக்கன் போடுறதுக்குன்னு தனியாக வச்சுருக்கிறாங்க. பேகு செப்பல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே டோக்கன் போட்டு நீங்கள் நேராக உள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்துட்டு டோக்கன் போட்டாச்சு. டோக்கன் போட்டு இப்போ நேராக உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். சின்ன பேக்கு இந்த மாதிரி காலேஜ் பேக்கு இந்த மாதிரி கொண்டு வந்தீங்க அப்படின்னா நேராக உள்ளே அலோவ் பண்ணிடுவாங்க. ரொம்ப பெரிய திங்ஸ்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா வெளியவே டோக்கன் போட்டு வர சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் வரும்போது அதை பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம கோவிலுக்கு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா நேராக இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா அந்த 7 ராஜகோபுரங்கள் அந்த வியூ பார்க்குறதுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். வாங்க ஃபஸ்ட்டு நேராக போய் இது பார்ப்போம். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆகிடுச்சு.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியலை. அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னே டவுட்டாக தான் இருக்குது. போய் கேட்டால் தான் தெரியும். அலோவ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். மேலே போய் அந்த வியூ பார்க்கலாம். ஈவினிங் டைம் இல்லாட்டி மார்னிங் டைம், இந்த ரெண்டு டயத்தில் வந்தால் தாங்க வியூ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கோவிலோட உட்புறத்தில் வந்தோடனே இங்கே பாருங்கள், நிறையா சிலைகள்லாம் ஏகப்பட்ட சிலைகள் வச்சுருக்கிறாங்க. இங்கேயுமே பாருங்கள், aranganathar வந்து படுத்திருக்கிற மாதிரி ஒரு காட்சி அந்த நாகத்து மேலே. இதை வந்து நீங்கள் வெளியே பார்க்குறதோட உள்ளே போய் சன்னதியில் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அவ்வளோ ஒரு perumal சிலையை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையான காட்சி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் உள்ளே வாரீங்க அப்படின்னா உங்களுக்கான கைடு வந்து இங்கேயே கொடுத்துருக்குறாங்க. டூரிஸ்ட் கைடு, எதெல்லாம் பார்க்கலாம், என்னென்ன வியூ இருக்குன்னு பாருங்கள். எவ்வளவும் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இப்போ நம்ம நேரம் அங்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கலான்னு இங்கே வரலான்னு வந்தோம். நான் நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க கரெக்டாக. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்தது கொஞ்சம் லேட்டாகி வந்துட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கான அந்த பர்மிஷன் வந்து கொடுக்கல. இனிமேல் அடுத்த நாள் தாங்க, இன்னொரு நாள் இதுக்குன்னு தனியாக கொஞ்சம் சீக்கிரமாக வந்து தாங்க அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கணுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு நாள் மார்னிங் வந்து சீக்கிரமாக வந்து பார்க்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே உள்ளேயே பாருங்கள் எவ்வளவு தூண்கள் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் ஆயிரங்கால் மண்டபத்துக்கெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஆயிரங்கால் மண்டபம் நான் காலேஜ் படிக்கும்போது இங்கே வந்திருக்கிறேங்க அதிகமாக. அப்போ வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம் பெருசாகவே அந்தளவுக்கு ஓப்பன்லேயே இருக்காது. ஒரு நாள் கூட ஏதாவது ஒரு விசேஷ நாட்களில் இந்த மாதிரி ரொம்ப ஃபங்க்ஷன் நாட்களில் மட்டும்தான் அதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இல்லை நான் வர்றது வந்து அந்த க்ளோசிங்கில் இருக்கிற டைமிங்காக பார்த்து நான் வரேன்னா என்னென்னு கூட தெரிலங்க. நான் வரும்போது ஒரு நாள் கூட ஆயிரங்கால் மண்டபத்தில் இது வரைக்கும் முழுசாக உள்ளே போய் பார்த்ததே இல்லை. கோவிலில் ஈவினிங் டயத்தில் அந்த மயில்கள்லாம் அடையிறதுக்காக கரெக்டாக வந்துருக்குது பாருங்கள். கரெக்டாக அந்த சுற்றுச்சுவர், கோவிலோட சுற்றுச்சுவரில் பாருங்கள் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவிலுக்கு உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு உயரமான சுற்றுச்சுவர் பாருங்கள். அது மேலே பாருங்கள் மயில் பாருங்கள் அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம கரெக்டாக வீடியோ எடுக்கவும் பார்த்தீங்கன்னா அது நம்மளை கரெக்டாக நோட் பண்ணி அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு போய்கிட்டு இருக்குதுங்க. அடுத்ததாக srirangam வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே rajakopuram முன்னாடி வந்து கரெக்டாக ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. ஏன்னா srirangam நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு பதிவு பண்ணுறதை வந்துட்டு அது ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்லாம் நிறைய பேர் போடுவாங்க. அதற்கு அடுத்ததாக இன்னொரு ஃபோட்டோ ஸ்பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா srirangam கோவிலுக்குள்ளே இந்த சக்கரத்தாழ்வார் சன்னதியில் வந்துட்டு இந்த வலதுபுறமாக ஒரு பாதை ஒன்று போகுது பாருங்கள். இதுதாங்க srirangam வர்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நின்று கொஞ்சம் நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க அந்த வியூ பாயிண்ட்டு. அதுவும் இங்கே இருக்கிற சுற்றி வளைச்சி இந்த பறவைகள் கத்துற சத்தம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துட்டு இந்த கோவில் குதிரையெல்லாம் உள்ளே நிறுத்தி வச்சுருப்பாங்க. பூங்கா மாதிரி வந்துட்டு நிறையா அமைச்சிருப்பாங்க. மெயின்டெனன்ஸு இந்த சைடு கொஞ்சம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அதனால் இந்த லைட்டிங்லாம் பெரியுது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த டைமிங்கில் வர்றதுக்கு. நானே இவ்வளோ நாள் srirangam நிறையா தடவை வந்திருக்கிறேன். ஆனால் இந்த டைமிங்கில் நான் இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. இதுலேயும் வலதுபுறத்தில் பாருங்கள் எவ்வளோ ஒரு உயரமான சுற்றுச்சுவர் பாருங்கள். நம்ம கோவிலுக்கு உள்ளே தான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடுக்கு தடுக்காக சுற்றுச்சுவர் இருக்குங்க. அதுவும் சின்ன சின்ன சுற்றுச்சுவர்லாம் இல்லை, நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ ஒரு உயரமான சுற்றுச்சுவர் அப்படின்ட்டு. இதே மாதிரி தான் நம்ம இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த பூங்காவுக்கு இடதுபுறத்துலேயும் ஒரு பெரிய சுற்றுச்சுவர் இருக்குங்க.
இப்போ ஃபைனலாக நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இந்த ஆயிரங்கால் மண்டபம் சைடு போகிற வழியில் இந்த பக்கம் வந்திருக்கிறோம். இந்த கோவிலை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா எந்த வழியில் வரணுன்னே தெரியாதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும் நமக்கே. நீங்கள் இந்த கோவிலுக்கு உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு முறையான கைடு இல்லாட்டி இந்த கோவிலில் வந்து வழி மாறி போயிடுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் உள்ளே நிறைய பேர் வந்துட்டு என்கிட்டயே நிறைய பேர் வழி கேட்பாங்க, அந்த சைடு எங்கே போகிறது உள்ளே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நானே நிறைய டைம் கன்ஃபியூஸ் ஆகியிருக்கிறேன், இது எங்கே அடுத்தவங்கள சொல்கிறது. ஏன்னா அந்தளவுக்கு தான் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தாங்க இருக்கும் உள்ள ரூட் எல்லாமே. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய கோவில் உள்ள. இந்த கோவிலில் இந்த ஒரு தூண் அமைப்பை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தூண், அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 3 குட்டி தூண் மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்கள். இதில் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா ஒரே கல்லில் தாங்க இந்த வடிவமைப்பு வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு தூணுக்கு இடையில பாருங்கள் எவ்வளவு கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் 4 தூண்களுமே பார்க்குறதுக்கு ஒரே வடிவமைப்பில் ஒரே டிசைனிங்கில் இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட் டைம் இங்கே வரும்போது நான் பார்த்துட்டு இருந்தேன் அதை. சரியான வேலைப்பாடுங்க இந்த தூண்கள்லாம் நடத்தியிருக்கிறாங்க அந்த காலகட்டங்கள்லேயே. இந்த தூணுக்கு முன்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு வாசல் இருக்குங்க. இந்த வாசல்லையும் நம்ம வெளியே போயிட்டு வந்துடலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரங்கநாச்சியார் தாயார் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒரு தனி சன்னதி இருக்குது. அதற்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு உயரமான ஒரு சன்னதி வந்து இங்கே ஒன்று அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது இந்த வழியில் தாங்க உள்ளே வந்தேன். மேட்டழகிய சிங்கர் சன்னதின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க பாருங்கள். பைக்கில் வந்துட்டு நேராக ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே வந்தேன். உள்ளே வந்ததுமே பார்த்தோன்னே இப்படி இந்த மேட்டழகிய சிங்கர் சன்னதி இந்த சன்னதியை பார்த்ததுமே, ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம srirangam வந்திருக்கிறோம், இப்படி ஒரு சன்னதி இருக்கிறதே நமக்கு தெரியலை, இப்படி ஒரு வித்தியாசமான வடிவமைப்பில் இருக்கே, இவ்வளோ ஒரு உயரமான சன்னதியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. srirangam கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ஒரு டைமாவது ட்ரை பண்ணியிருப்பீங்க. கரெக்டாக அந்த கால் வைக்கிற இடத்துல வந்துட்டு அதில் முட்டி போட்டுட்டு அந்த துளைகள் வழியாக நம்ம விரல்களை வச்சு இந்த சன்னதி எங்கேருந்து பார்ப்பாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நேராக அங்கே வந்து சன்னதி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நானே சின்ன வயசில் அங்கே வரும்போதெல்லாம் நிறைய டைம் இது ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். அது அவங்க சொல்லி கொடுக்குற மாதிரி வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த வியூ பாயிண்ட் வந்து நமக்கு தெரியும். இந்த வாசல் பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து பரமபத வாசல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கே மேலேயே நேம் போர்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த வாசல் கதவுகள் எனக்கு தெரிஞ்சு சாத்தியே தாங்க இருக்கும். ஒரு நாளும் நான் திறந்திருந்து பார்த்ததில்ல. ஒரு நாளாவது அது திறந்திருக்கும் போது நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கிறேன். ஆனால் நம்ம வர்ற நாள் எல்லாமே அது க்ளோஸில் தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக இந்த வழியில் நடந்து போயிட்டு இருக்கும்போது எங்கள் ஒரு கோவில் கிணறு இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். சரியான பெரிய கிணறுங்க இது. இந்த கிணற்றுல வந்து மீன்கள்லாம் நிறைய பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்கும். நம்ம இப்போ இந்த பார்க்குறோம். அங்கே பாருங்கள், லைட் வெளிச்சத்தில் தெரியுது பாருங்கள், ஒரு பெரிய மீன் அங்கே நீந்திட்டு போயிட்டு இருக்குது பாருங்கள். சரியான பெரிய மீன்ங்க அங்கே போயிட்டு இருக்குது பாருங்கள். லைட்டு வெளிச்சத்தில் அது சரியாக தெரியலங்கண்ணே. அந்த கோவில் கிணற்றை அப்படியே கொஞ்சம் தூரம் கிராஸ் பண்ணி வந்தோம் அப்படின்னா ரைட் சைடில் எங்கிட்ட இன்னொரு வழி இருக்குது. இது எங்கே போகுது அப்படின்னா நமக்கு ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸ்ங்க.
இந்த பிளேஸ் என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தது தான். இவ்வளோ நேரம் நம்ம வந்து இந்த கல்கள் மேலேயே நடந்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணல் தாங்க. அந்த காவேரி ஆற்று மணல் தான் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கோவிலுக்குள்ளே இந்த மணல் மேலே நடந்து போகிறது இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் தருங்க. அது சூப்பராக இருக்கும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை ராஜகோபுரம்ங்க. இதுதான் ரொம்ப ஃபேவரட்டான இது. இந்த வெள்ளை ராஜகோபுரத்தில் அப்படி என்ன தான் இருக்குதுன்னு தெரியலங்க. இங்கே தூரத்துலேருந்து பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது கோவிலோட என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தாலாம் தெரியாது, கோவிலுக்கு உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் தாங்க, இதுவும் ஒரு வாசல் தான். இதுலேயுமே நீங்கள் கோவிலுக்கு உள்ளே வந்துட்டு வெளியே போகலாம். இப்போ இந்த ராஜகோபுரத்தில் லைட்டிங் போட்டுக்கிறாங்க பாருங்கள். அந்த ஒவ்வொரு அடுக்குகள்லையுமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வெள்ளை rajakopuram நிஜமாலுமே அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் தருதுங்க. முன்னாடி இருக்கிற rajakopuram கலரிங்கில் இருக்குது, பெயிண்டிங்கில். இது வந்து எந்த பெயிண்டிங்குமே எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டு தான். அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்க. அந்த ராஜகோபுரத்துக்கு போகிறதுக்கான வழியில் வந்து இங்கே ஒரு கதவுகள் அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். நைட் டைம் ஆனதுனால நமக்கு இந்த கதவோட வியூ வந்து அந்தளவுக்கு தெரியலை. அதனால் ஒரு பெரிய கதவு தாங்க, 2 கதவுகள் அமைச்சிருக்கிறாங்க. இதை கிராஸ் பண்ணி தான் அந்த வெள்ளை rajakopuram பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடியே எங்கள் ஆயிரங்கால் தூண் மண்டபம் பாருங்கள். இந்த மண்டபம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த வழியிலலாம் உள்ளே நடந்து போனோம் அப்படின்னா அந்த பக்கமாக இன்னொரு வழி இருக்குது. அங்கே ஒரு யானை சிலையெல்லாம் இருக்குது. நம்ம காலேஜ் படிக்கும்போதெல்லாம் அந்த சிலைக்கு பக்கத்துலலாம் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துருக்குறோம். அவ்வளோ ஒரு உயரமான யானை சிலை இருக்கும். அந்த சைடு வந்து இப்போ அலோவ் பண்ணதில்லை. ஏன்னா இப்போ வேலைப்பாடுகள் நிறையா நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த ஆயிரங்கால் மண்டபம் வந்து க்ளோசிங்கில் இருக்குது. அங்கே நேம் போர்டு கூட வச்சுருக்காங்க பாருங்கள், ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய நாள் வந்திருக்கிறோம், ஒரு நாளாவது உள்ளே போய் பார்த்துடலான்னு பார்க்குறோம். க்ளோசிங்லேயே தாங்க இருக்குது. எப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியலை. அது உள்ளே போய் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த ஆயிரங்கால் மண்டபம். இது சொல்கிறது தாங்க ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முழுமையாலுமே பார்த்திங்கன்னா ஆயிரங்கால்கள் இருக்காது, 1000 தூண்கள் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது 900 சொல்கிற அந்த சம்திங் தான் தூண்கள் இருக்கும். அந்த விசேஷ நாட்களில் அந்த முன்னாடி இருக்கிற அந்த மணல்களில் வந்துட்டு தென்னை மரங்களாலான அந்த தூண்களை அமைச்சு மொத்தமாக 1000 தூண்களாக கணக்கு காமிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம இதற்கு முன்னாடி அதோட டீட்டெயிலெலாம் போட்டிருப்போம். இதற்கு முன்னாடி இருக்கிற srirangam வீடியோவில் அந்த தகவல் வந்து முழுமையாக பதிவேற்றம் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம இந்த rajakopuram எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம srirangam ஈவினிங் டயத்தில் போனால் எப்படி இருக்கும், நைட் வியூ எப்படி இருக்கும் கோவிலுக்குள்ளே அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு தான் வந்தோம். வந்ததுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா பிரசாதம் தராங்க. நமக்கு சொல்லவா வேணும், கோவில் பிரசாதம்னாலே இங்கே எப்போவுமே பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்தீங்கனாலே இந்த இடத்துல வந்துட்டு கோவில் பிரசாதம் தருவாங்க. கரெக்டாக அந்த rajakopuram பக்கத்துலேயே எங்கனையே வந்ததுக்கு பிரசாதம் வாங்கி நல்லா சாப்பிட்டாச்சுங்க. சரியான டேஸ்ட்டுங்க. என்ன தான் எங்கே தான் வாங்கி சாப்பிட்டாலுமே அந்த கோவிலில் கொடுக்குற பிரசாதம் அப்படின்னாலே அது தனி டேஸ்ட்டு தாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. இதற்கு பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், ராமானுஜர் சன்னதி இங்கே இருக்குது. என்கிட்டயே வந்து ஒருத்தன் கேட்டுட்டு இருந்தாங்க, ராமானுஜர் சன்னதி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே தெரியலை. அப்புறம் தாங்க நான் நோட் பண்ணி பார்த்தேன், இந்த இடத்துல தாங்க இருக்குது. இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம கோவிலேருந்து வெளியே வந்தாச்சுங்க. வெளியே வந்ததுமே அந்த பாதாள கிருஷ்ணன் சாமியை வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இதையும் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் இது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, டிஃப்ரெண்ட் ஃபீலு.
அப்படியே பார்த்து சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ திரும்பவும் ரிட்டன் போகிறோங்க. நம்ம வரும்போது இந்த rajakopuram எவ்வளோ வெளிச்சமாக இருந்துச்சு, இப்போ இருட்டாயிருச்சுங்க வெளியே ரிட்டன் வரதுக்கு. எப்படியும் கோவிலுக்குள்ளேயே ஒரு 2 மணி நேரம் உள்ளே இருந்திருப்போங்க. டைம் போனதே தெரியலைங்க. அவ்வளோ ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜிங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்தது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம், டைம் ஆயிடுச்சு. Okay, bye bye, tata.
பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லையே.